வணக்கம். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? ஏதாவது கிரகத்தால் நன்மைகள் இருக்கா? சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கா கிரகத்தால்? ஏதாவது சாமி கும்பிட்டால் பிரச்சனைகளோட தன்மை குறையுமா? இதான் இப்போ பார்க்குறோம். துலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 20ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 10ஆம் இடத்துக்கு வர்றார். இது ரெண்டுமே உங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகூலம் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவரோட குருவும் இருக்கார் 9ஆம் இடத்துல. 9ங்கிறது இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு. என்னென்னா உங்கள் ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த குருவுடைய பார்வை, இது ஆறுதலுக்கு ஜோதிடம் இல்லை. குருவுடைய பார்வை நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையோட தன்மையை குரு பகவான் குறைப்பார். அதனால தான் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கன்னு சொல்லியிருக்கார். ஏதோ ஒரு விதத்தில் அவருடைய குரு இறை அருள் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதமும் இருக்குது. சரி, இந்த மாதம் வருமானங்கள் எப்படி இருக்குது? உங்களுடைய வருமானத்துக்குரிய செவ்வாய் தான் 12ஆம் இடத்துல இருக்கார். வருமானங்கள் இருக்குது, செலவுகள் அதுக்கு மேலே உங்களுக்கு இருக்குது. ஆகையினால இந்த மாதம் செலவுகள் வாய்ப்பு. செவ்வாய் அப்படின்னா லேண்டுன்னு அர்த்தம், நிலம்னு அர்த்தம், வீடுன்னு அர்த்தம், கட்டடம்னு அர்த்தம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இதில் முதலீடு பண்ணுங்கள், கையில் பணம் இருந்தால். எனக்கு இதுக்கெல்லாம் பொருளாதார வசதி இல்லை, பண வசதி இல்லை அப்படிங்கிறவங்க, உங்களுக்கு யாராவது சகோதரர்கள் இருந்தால், அண்ணன் தம்பி இருந்தால் சரிங்க. அந்த மாதிரி உறவுகள் இருக்கிறவங்களுக்கும் செலவு பண்ணுங்கள். இல்லைன்னா என்னென்னா தேவையற்ற செலவினங்களை நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதுக்காக தான் இதை சொல்கிறோம். இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் ஏதாவது கைகூடுமா? எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறுமானா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கத்துக்குரிய கிரகமாக குரு உங்கள் ராசியை பார்க்குறார், உங்கள் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார், உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறார். இது அத்தனையுமே எதிர்பாராத நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூர், ட்ராவல் இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று, ஈடுபாடு, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும், சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் யாரையாவது நம்பி ஏதாவது பொறுப்பை ஒப்படைச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க நல்ல விதமாக முடிச்சு கொடுப்பாங்க. அல்லது அவங்கள நம்பி நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்கலாம். இது இந்த மாதம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் வரும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் உங்களை பெரிய லெவலில் அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஏதாவது படிக்கணும், ஆன்லைனில் படிக்கணும், அல்லது நீங்கள் இதில் படிக்க வேண்டியிருக்கு, ஜூமில் படிக்க வேண்டியிருக்கு, கரஸில் பண்ண வேண்டியிருக்குன்னா தாராளமாக பண்ணுங்கள். இந்த மாதம் லேர்னிங் ப்ளஸ் ஏர்னிங்காக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ தூரத்துக்கு உங்களை அப்டேட் பண்ணுறீங்களோ நல்லது. கிரகங்கள் இருக்கும்போதே நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்திங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது ஆடி 16லேருந்து ஆவணி 15 வரைக்குமான தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது. அதனால் இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ வீடு மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது, இடமாற்றங்கள் இருக்குது, ஊர் மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது அல்லது எதிலெல்லாம் ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்க அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் குறைவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உறவுகளால் நன்மை மகிழ்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். எதிர்பாராத நட்பு அதுவும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத மெயினாக பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய வேலைக்குரிய குரு 9ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி வக்கரகதியில் இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இருக்குது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம், நல்லதொரு பெயர் போன கம்பெனிகளில் ரெப்யூட்டட் கன்சலில் ஒர்க் பண்ணலாம், எதில் வேணாலும் இருங்க. உங்களுக்கு யாரெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்களோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலையில் ஏதாவது ஃபினான்ஷியலாக வர வேண்டியிருக்கு, மானிட்டரி இது பெனிஃபிட் இது வரைக்கும் கிடைக்கல, எப்போ கிடைக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இருக்குது. எனக்கு இன்க்ரிமெண்ட் வரல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, இன்சென்டிவ் வரலங்கிறவங்களுக்கு வரும். அது இல்லாமல் யாரெல்லாம் நான் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க மாறுறதுக்கான முயற்சி பண்ணலாம். கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க வேறு கம்பெனிக்கு முயற்சி பண்ணி இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதத்தில் நான் என்னுடைய சர்வீஸில் நான் பெரிய லெவலில் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிறவங்களும் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு change of profession, change of company and change of places இது அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஃபர்தராக நான் இந்த மாதம் நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அமைவர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்குது. இந்த மாதம் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். ஆனால் அவசர அவசியம் இருந்தனாலே லோன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே முக்கியம். ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா சனி உங்களுக்கு அங்கே 6ல் இருக்கார். சனி இருந்தால் க்ரானிக் டிசீஸ் யாருக்கெல்லாம் தீர்க்க முடியாத நோய் இருக்கோ அது இன்னும் கொஞ்சம் அக்ரிவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் சளி தொல்லைகள் இருக்கிறவங்க, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நீ ப்ராப்ளம், நெக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க அத்தனை பேரும் மிக கவனம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அசால்ட்டாக இருக்காதிங்க. நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. உடம்புல உடனே சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை மீட் பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் ஜெயிப்பதற்கான மாதமாக இது இருக்குது. ஆனால் அது விஷயம் உங்களுக்கு பரவாயில்ல.
இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. நார்மலாக இருக்குன்னா ஓரளவுக்கு லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் இருக்குது. நல்லா பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், பின்னாடி பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய துறைகளில் வருமானம், சம்பாத்தியம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் ஏதாவது கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, ப்ரோக்கரேஜ் தொழில் பண்ணுறீங்க, கான்ட்ராக்டு கன்சல்டன்சி பண்ணுறீங்க, ஏதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறீங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு 10ல் புதன் இருக்கார். அந்தஸ்து ஓரளவுக்கு வருமானம், உங்கள் ஃபீல்டில் சம்பாத்தியம் இதெல்லாமே இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்ருக்கார். யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்கறது வேண்டாம். நான் முதலே சொன்ன மாதிரி ஹெல்த் கண்டிஷன், குறிப்பாக யாருக்கெல்லாம் யூரினரி பிரச்சனை இருக்குது, விஷனில் ப்ராப்ளம் இருக்கோ, ரொம்ப கவனம். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனை இருக்குது. யாருக்கெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் இருக்குது அப்படிங்கிறவங்களும் உங்கள் பிஸ்னஸில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன், இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது எல்லாமே இருக்குது. நான் முதலே சொன்னேன், எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். ஆல்ரெடி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் அத்தனையுமே இந்த மாதத்தில் இருக்குது. அதே உங்கள் ராசிக்கு 12ல் செவ்வாய் சனி பார்வை, உங்களுக்கு வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குரிய வாய்ப்பு, வெளிநாட்டு தொடர்புகளால் உங்களுக்கு நன்மை, இது எல்லாமே இருக்குது. ஃபர்தராக நான் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள், பாஸ் பண்ணிடுவீங்க. ஆல்ரெடி நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுதினாலும் ரிசல்ட் வந்தாலும் பாஸ் பண்ணுவீங்க. நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. இந்த மாதம் நீங்கள் விவசாயத்தில் இருந்தால் ஓரளவுக்கு லாபம் மகசூல் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து கிடைக்கும். வருமானங்களும் உங்களுக்கு பரவாயில்ல. அரசியலில் இருக்கக்கூடிய நீங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பீங்க. பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். இந்த மாதம் முருகனை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் கருடாழ்வாருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். சந்தர்ப்பம் இருக்கிறவங்களாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.